வணக்கம் நண்பர்களே. இன்று நம்மால் பேசப்போவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் ராசிப்படி எப்படி பெறலாம்? ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனி ஆட்சி கிரகம், ஒரு உடல் பகுதி, ஒரு வாழ்க்கை சக்தி இருக்கிறது. அதை நம்மால் சரியாக பராமரிக்க முடிந்தால் நோய், துன்பம், குறைந்த ஆயுள் என்பவையெல்லாம் நம்மை தொட்டே பார்க்காது. இப்போ 12 ராசிக்காரர்களும் எப்படி நீண்ட ஆயுள் வாழலாம் என்று ராசிப்படி பார்ப்போம். முதல் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள் சுறுசுறுப்பு, வேகமிக்கவர்கள். ஆனால் கோபம் அதிகம். அதுதான் அவர்களுடைய ஆயுள் குறைக்கும் காரணம். செவ்வாய்க்கிழமை murugan அல்லது அனுமன் poojai செய்யுங்கள். sivan உக்கு செம்மஞ்சள் அர்ச்சனை செய்தால் உடல் நலம் வளரும். மந்திரம் ஓம் அங்காரகாய நமக. இரண்டாம் ரிஷபம் சுக்கிரனாட்சி. அதனால் செல்வமும் சுகமும் அதிகம். ஆனால் இனிப்பு, சோம்பேறித்தனம் கூடாதீர்கள். வெள்ளிக்கிழமை துர்க்கை amman poojai செய்யுங்கள். அம்மனுக்கு மலர், வெள்ளை ஆடை, பால் நேவேத்தியம் கொடுத்தால் நீண்ட ஆயுள் கிடைக்கும். மந்திரம் ஓம் சுக்ராய நமஹா. மூன்றாம் மிதுனம் புதன் ஆட்சி. சிந்தனை வேகம் அதிகம். மன அழுத்தம், நரம்பு வலி கவனிக்க வேண்டியது. புதன்கிழமை vishnuவுக்கு துளசி மாலை அர்ப்பணியுங்கள். யோகா, தியானம் தினமும் செய்யுங்கள். மந்திரம் ஓம் புத்தாய நமஹா. நான்காம் கடகம் சந்திரனாட்சி. உணர்ச்சி மிக்கவர்கள். மன அழுத்தம், அலைபாயும் எண்ணங்கள் இவர்களுக்கு இயல்பு. திங்கள் கிழமையில் sivanஉக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். நீர் தானம் கொடுக்கவும். மந்திரம் ஓம் சோமாய நமஹ. ஐந்தாம் சிம்மம் சூரியன் ஆட்சி. இதயம் இவர்களின் பலம், அதே சமயம் பலவீனமும். காலை சூரியனை வணங்கி சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை உதிரம் தானம் கொடுக்கலாம். மந்திரம் ஓம் சூர்யாய நமஹ. ஆறாவது கன்னி புதன் ஆட்சி. உடல் சுத்தம், ஒழுக்கம் இவர்களின் வலிமை. ஆனால் அதிக கவலை நோயை வரவழைக்கும். புதன்கிழமை vishnuவுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். மஞ்சள் ஆடை அணியவும். மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. ஏழாம் துலாம் சுக்கிரனாட்சி. சமநிலை இவர்களின் வாழ்க்கை. சிறுநீரகம், மனச்சோர்வு பிரச்சினை ஏற்படும் வாய்ப்பு. வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு poojai செய்யுங்கள். காதல், அமைதி, இசை இவர்களுக்கு மருந்து. மந்திரம் ஓம் சுக்கிராய நமஹ. எட்டாம் விருச்சிகம் செவ்வாய் ஆட்சி. ஆழமான உணர்ச்சி, இரகசியம் இவர்களின் இயல்பு. கோபம், பழிபிடித்தல் தவிர்க்க வேண்டும். செவ்வாய் அல்லது சனிக்கிழமை muruganஉக்கு poojai செய்யுங்கள். எள் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வணங்குங்கள். மந்திரம் ஓம் ஸ்கந்தாய நமஹ. ஒன்பதாம் தனுசு குரு ஆட்சி. அறிவு இவர்களின் பலம்.
குண்டாகும் பழக்கம் கவனிக்க வேண்டும். வியாழக்கிழமை குருவுக்கு மஞ்சள் பூ, பசும்பால் நேவேத்தியம். பிறருக்கு உதவி செய்யும் மனம் இவர்களின் ஆயுள் சக்தி. மந்திரம் ஓம் பிரகஸ்பதையே நமக. 10ஆம் மகரம் சனி ஆட்சி, உழைப்பும் பொறுமையும் இவர்களின் உயிர் சக்தி. முதுகுவலி, மூட்டு பிரச்சினை கவனிக்க வேண்டும். சனிக்கிழமை எள் தீபம் ஏற்றி சனீஸ்வரரை வழிபடுங்கள். கருணை, ஒழுக்கம் இதுவே இவர்களின் ஆயுள் ரகசியம். மந்திரம் ஓம் சனேஸ்வராய நமஹ. 11ஆம் கும்பம் சனி ஆட்சி, தியான மனம், மனித நேயம் இவர்களின் தனிச்சிறப்பு. நீர் தானம் கொடுக்கவும், ஏழைகளுக்கு உதவுங்கள். கோபம், மனசோர்வு தவிர்க்கவும். மந்திரம் ஓம் வதநாயகாய நமஹ. 12ஆம் மீனம் குரு ஆட்சி, ஆன்மீகம் இவர்களின் உயிர் மூச்சு. மனச்சோர்வு, குடல் பிரச்சினை வர வாய்ப்பு. வியாழக்கிழமை குருவுக்கு மஞ்சள் ஆடை அணிந்து poojai செய்யுங்கள். தினமும் தியானம், மந்திரம் சொல்லுங்கள். மந்திரம் ஓம் குரவே நமக. இதோ நண்பர்களே, இதுதான் 12 ராசிக்காரர்களுக்கான நீண்ட ஆயுள் ரகசியம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனி சக்தி இருக்கிறது. அதை உணர்ந்து செயல்படுங்கள். உங்கள் உடலையும் மனதையும் சமநிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆன்மீகம், கருணை, நம்பிக்கை இவைகள்தான் உண்மையான ஆயுஷ் சக்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் ராசியை காமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இப்படி ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.